உயிர்ம வேளாண்மை நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இப்போ வந்து எங்கே இருக்கோம்னா செவ்வாழைக்காடு. இது வந்து நடவு பண்ணி ஒரு 2லேருந்து 3 மாதம் ஆகுது. இப்போ வந்து நம்ம கண்டினியூவாக மழை பெஞ்சிட்டே இருக்குங்காட்டி, மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது நம்ம வந்து இப்போ கடைசியாக ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா மழை இல்லைனாலும் டெய்லியுமே மோடமாகவே இருக்குது, வெயிலாகவே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா இலைப்புள்ளி, இலைக்கருகல் இந்த நோய் வந்து இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் வந்து நம்ம பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். இந்த நோய் வந்து எப்போ பொதுவாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மழை காலம், பனிக்காலம் இந்த 2 காலத்துலேயுமே வரும். அதாவது வந்து அக்டோபர் மாதத்துலேருந்தே நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி பாதி வரைக்கும் கூட கொஞ்சம் அதிகமாக பரவக்கூடியது. இது வந்து காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தினால பக்கத்து காட்டுல இருந்து நம்ம காட்டுலேயும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ நம்ம பக்கத்தில் வந்து இப்போ இங்கே செவ்வாழை இருக்குது, அந்த பக்கம் வந்து இன்னொரு காட்டில் வந்து வாழை போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த காட்டில் வந்து கொஞ்சம் பெரிய வாழை, ஒரு 9 மாதம் வாழையாக இருக்குது, அங்கே வந்து கொஞ்சம் அதிக அளவில் இந்த இலைப்புள்ளி நோய் வந்து பாதிச்சிருக்குது அப்படின்னா அதிலிருந்து கூட நம்ம காட்டுக்கு வந்து ஈரப்பதம் மிகுந்த காற்று வந்து அங்கிருந்து இங்கே வரும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் நோய் வந்து அந்த வைரஸ் வந்து நம்ம வாழைக்கும் பரவி அது வந்து இங்கே வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இது வந்து மெயினாக வந்து இந்த 3 மாதம் நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாதத்தில் அதிக அளவில் தாக்கக்கூடியது. அதிகமாக பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு மேலே கொஞ்சம் அதிக அளவில் வரும். அது என்ன எதனால காரணம்னு கேட்டிங்கன்னா 6 மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இலையெல்லாம் வந்து நிழல் கட்டிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இலை வந்து இங்கே ஃபுல்லாக அப்படியே நிழலாயிரும், இல்லை கீழே வந்து ஈரப்பதம் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து நம்ம ஈரம் அதிகமாக இருக்கும்போது அந்த வாழையில் வந்து இந்த நோய் வந்து அதிகமாக பரவறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து இந்த நோய் வந்து அதிகமாக வரும். அப்போ வந்து நம்ம முதலே வந்து இதுக்கு உண்டான மருந்துகள் வந்து இயற்கையினாலும் சரி, அது கெமிக்கலில் நம்ம கொடுக்குறோம்னாலும் சரி, கரெக்டான மருந்துகளை கரெக்டான டைமில் கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து இதுக்கு வந்து வராமல் பாதுகாக்கலாம். இதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து 10 லிட்டர் தண்ணியில் சூடோமோனாஸ் வந்து ஒரு 100 மில்லி, பேசிலஸ் சப்டிலஸ் வந்து ஒரு 100 மில்லி, இந்த ரெண்டையும் கலந்துட்டு இது கூட நாட்டு சர்க்கரை ஒரு 50 கிராம் கலந்துட்டு நம்ம வந்து நல்லா இலைகளில் வந்து நல்லா நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா இந்த நோய் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகுங்க.
நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழைக்காடு. அது வந்து 2.5 மாதத்துலேருந்து ஒரு 3 மாதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பயிர். அதில் வந்து சருகு நோய் விழுந்துருச்சு, அதாவது வந்து இலைப்புள்ளி இலைக்கருகல் நோய் வந்திருக்குது அப்படின்னா அது வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதும் எளிது. மறுபடியும் வந்து அது வந்து பரவாமல் பார்த்துக்கிட்டோம்னாவே வந்து பார்த்திங்கன்னா வாழையோட க்ரோத் வந்து ஓரளவுக்கு நல்லா நம்ம வந்து கொண்டு வந்துட முடியும். அதுக்கப்புறம் வாழையோட க்ரோத்தை வந்து நம்ம நல்லாவே நல்லா பண்ணி அதை வந்து தாரும் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் போடுற மாதிரி பண்ண முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கதலிக்காடு. இது வந்து பார்த்திங்கன்னா தார் போட்டுட்டு இருக்குது, அதாவது வந்து ஈனிட்டு இருக்குது.
ஒரு கால்வாசியிலிருந்து ஒரு 40% வந்து இந்த காட்டில் வந்து தார் ஈனிருச்சு. இப்போது இந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா இலைப்புள்ளி இலைக்கருகள் நம்ம பேச்சுவழக்கில் சொல்கிற சருகு நோய் வந்து விழுந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா விழுந்திருக்குது. இதை வந்து நாம் வந்து கொஞ்சம் ஒரு கேர் எடுத்துக்காம நம்ம கொஞ்சம் கவனிக்காம விட்டோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் அதிகமாக பரவும். அப்போ வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த பச்சை இலைகள் வந்து கம்மியாகி அதிகமான இலைகள் பழுத்துரும். நம்ம வந்து குறைஞ்சபட்சம் மிக மிக குறைந்த அளவில் வந்து ஒரு 8 இலைகளாச்சும் பச்சையாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம வாழை வந்து பார்த்திங்கன்னா அந்த தார் ஊறும்போது அதுக்குண்டான முழுமையான சத்துக்களையும் எடுத்துட்டு அது வந்து தார் வந்து நல்லா ஊறும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து நல்லா திரட்சியாகும், அந்த வெயிட் வந்து நல்லா வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். எந்த அளவுக்கு வந்து நம்ம பச்சை மட்டை வந்து அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து காயோட வெயிட்டும் சரி, காயோட ஊக்கம், திரட்சி, அந்த மாதிரி தாரோட சைஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை மட்டை வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் வந்து அந்த காயில வந்து அதோட இது தெரியும். ஒரு மட்டையில வந்து பார்த்திங்கன்னா இத்தனை கிராம் சத்துக்கள் எடுத்துக்குது அப்படின்னா அந்த மட்டை வந்து கம்மியாக கம்மியாகும், அது வாழை வந்து சத்துக்கள் எடுத்துக்கக்கூடிய அளவும் கம்மியாகும். இப்போ வந்து 15 மட்டை இருக்கிற இடத்துல ஒரு 10 மட்டை இருந்துச்சுனாவே உங்களுக்கு வந்து கம்மியாகும். அப்போ வந்து நம்ம குறைஞ்சது ஒரு 10 மட்டை 12 மட்டை இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். 15 மட்டையில இருந்துச்சுன்னா அற்புதமான இதாக இருக்கும். அது இந்த கிளைமேட்டுக்கு வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 மாசமாவே இப்போ வெயில் முடிஞ்சதையும் மழை ஸ்டார்ட் ஆச்சு, மழை அதிக அளவில் பெஞ்சுது. இப்போ தென் மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழை பெய்யுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மோடமாக இருக்குது. அப்போ அந்த மோடமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதம் அதிக அளவில் காற்றுல இருக்கிறதுனால நம்ம வந்து பக்கத்து வயல் இருந்தாலோ அல்லது நம்ம வயலில் ஒரு சின்னதாக ஆரம்பிச்சிச்சுனாலும் அந்த இலைப்புள்ளி இலைக்கருகல் நோய் வந்து இன்னும் அதிகமாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இது கட்டாயமாக நம்ம வந்து இயற்கை முறையிலும் சரி ரசாயன முறையிலும் சரி ஏதாவது ஒன்றில் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மருந்துகள் கொடுத்தே ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கதிலியில் தாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. இது முழுக்க முழுக்க வந்து இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட வயல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே நம்ம வந்து உயிர் ஆர்கானிக்ஸ் பயோ கொடுத்துட்ருக்குறோம். இயற்கை உரங்கள் மட்டும்தான் உபயோகிச்சிருக்காங்க. அதிகமாக வந்து ரசாயன உரங்கள் இதுக்கு வந்து போடலை. ஆனால் பார்த்தீங்கன்னா தார் வந்து கதலியில் நல்லா இருக்குது, அற்புதமாக இருக்குது. இந்த கிளைமேட் வந்து அன்ஈவன் கிளைமேட்லேயுமே தார் வந்து நல்லா தான் இருக்குங்க. வாழையும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அப்புறம் ரசாயன விவசாயத்தில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னென்னா, இப்போ வந்து இவ்வளோ நாளாக வந்து அதாவது வந்து ஒரு மாதத்துலேருந்து 2 மாதத்து வரைக்கும் நம்ம அதிகமாக வந்து இடுபொருட்கள் கொடுத்துருக்க மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா மழை வந்துட்டு பெஞ்சிட்டே இருந்துச்சு, ஈரம் அப்படியே வந்து காட்டில் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால வந்து அதிகமாக இடுபொருள் கொடுத்துருக்க மாட்டோம். இப்போ வந்து மழை நின்னதும் இப்போ வந்து கொஞ்சம் அப்படியே லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா காய ஆரம்பிச்சிருக்குது. இப்போது இடுபொருட்கள் வந்து கொடுப்பாங்க. இந்த சருகு நோய் இருக்கும்போது தழைச்சத்து உரங்கள் வந்து நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா சருகு நோய் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா முதல்ல சருகு நோய் வந்து அந்த அந்த பூஞ்சானங்களை வந்து கொன்னுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து உரங்கள் கொடுக்கறது மிக மிக அவசியம். அதுதான் நல்லதும் கூட. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முதல்ல வந்து இந்த மாதிரி எங்கே இருந்தாலும் சரி உங்கள் தோட்டத்தில் அதை வந்து பார்த்தீங்கன்னா சருகு நோவுக்கான மருந்துகள் வந்து நீங்கள் ரசாயனம் அல்லது வந்து இயற்கை முறையிலான மருந்துகளை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. அப்புறம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சருகு வந்து அந்த காஞ்ச சருகு வந்து அறுப்பாங்க. இப்போ வந்து இந்த ஃபீல்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா அறுத்துருக்காங்க. காஞ்ச சருகு வந்து ஃபுல்லாக அறுத்துட்டு நம்ம வந்து அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா காஞ்சு மடங்குனதை வந்து வாழைக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் அந்த சருகு வந்து அறுத்து அப்புறப்படுத்தணும். நம்ம வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த இலையெல்லாம் வந்து பாதி வந்து பழுத்து பாதி கொஞ்சம் பச்சையாக இருந்தது அப்படியே நேராக நிற்கிது. இதை வந்து பிடிச்சி மடக்கும் போது மடக்கி இழுக்கும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து வாழைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். வாழையில வந்து தண்ணி இதாகிறது, அந்த மாதிரி வாழையில வந்து கொஞ்சம் அந்த பிச்சுட்டு அந்த மாதிரி இழுத்து அறுப்பாங்க. அந்த மாதிரி கட்டாயமாக அறுக்காதீங்க. அந்த மாதிரி அறுக்கவும் வேண்டாம். நீங்கள் அறுத்தீங்க அப்படின்னா சருகு வந்து கண்டிப்பாக வந்து காட்டை விட்டு வெளியே எடுத்துடணும். வெளியே எடுத்துட்டு அதை வந்து தீ வச்சிடணும். வேற ஏதாவது வந்து தூரமாக வந்து இது பண்ணிடணும். அதை வந்து ரொம்ப நல்லது. தீ வைக்கிறது மிக மிக அவசியமான ஒன்று. சருகு அறுத்து நீங்கள் காட்டுக்குள்ளேயே போடுறதுனால அதில் வந்து பெரிய பிரயோஜனம் இல்லை. ஏன்னா கேட்டிங்கன்னா அதில் இருக்க பூஞ்சானங்கள் வந்து வைரஸ்கள் வந்து அப்படியே தான் இருக்கும். நீங்கள் அறுத்தீங்கன்னா அது மறுபடியும் வந்து மேல் சருகுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நீங்கள் வந்து சருகு அறுக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து அந்த சருகை வந்து காட்டு விட்டு அப்புறப்படுத்தி அதை வந்து தீ வச்சு எரிச்சிடுங்க. இல்லைன்னா நீங்கள் அறுக்காம கூட விட்டுறலாம். அது வந்து நீங்கள் அறுத்து வெளியெடுக்காமல் உள்ளேயே போடுறது வந்து ஒரு தவறான செயல் தான். அப்படி பண்ணினீங்கனாலும் அதில் வந்து பெருசாக பிரயோஜனம் இல்லை. வாழை வேணால் பார்த்தீங்கன்னா நான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நீங்கள் அது வந்து சருகு அறுக்கிறதுனால காஞ்ச சருகுல பூரா முழுமையாக அறுக்கிறதுனால மட்டுமே இந்த நோயை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படி வந்து பண்ண முடியாது. அதனால வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சருகு அறுக்கிறத வந்து அப்புறப்படுத்திடுங்க. அப்புறப்படுத்திட்டு சருகெல்லாம் சுத்தமாக அறுத்து அப்புறப்படுத்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மருந்துகளை கொடுங்க. கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கும்.